நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு B R T E exam இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வு எழுதி வெற்றி பெற்று சிவி லிஸ்டுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் நாம் அனைவரும். ஸோ இந்த சூழ்நிலையில இந்த தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நமது சுபைக்கிழவின் சார்பாக வழங்கக்கூடியதுன்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல தொடர்ச்சியாக இந்த UGTRB எக்ஸாமை குறித்து ரிசல்ட் வந்ததுலேருந்து நம்ம பல வீடியோக்கள் காணொலிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கிறோம். ஆசிரியர்கள் அதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். முதல்ல உங்களுக்கான சிவி லிஸ்ட் எப்படி இருக்கும், அந்த சிவி லிஸ்ட்ல என்னென்ன கேட்டகரி இருக்குங்கிறத குறித்த வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு பாடப்பிரிவிற்குமான சேஃப்டி ஜோன் எவ்வளவு மதிப்பெண் எடுத்தா நம்ம சேஃப்டியா இருக்கலாம். ஏன்னா இந்த UGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம். ஒன்று, கம்யூனிட்டி நம்மளுக்கு முழுமையாக தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து வெயிட்டேஜ் மார்க், சரிங்களா? அந்த வெயிட்டேஜ் மார்க் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து மார்க்கு, மூன்று மார்க்கு, ஜீரோ புள்ளி ஐந்து. ஸோ இந்த கேட்டகரியில வரும் பொழுது நம்மளுக்கு எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க அது நம்மளுக்கு தெரியாத காரணத்தினால சேஃப்டி ஜோன் எவ்வளவு. ஸோ குறிப்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு சுவாலஜியா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், ஜியாகிரபியா இருக்கட்டும், ஸோ இந்த பாடப்பிரிவிற்கான கட் ஆஃப்ங்கிறது உங்களுக்கு குறைவாக இருக்கக்கூடியது. ஒரு எயிட்டி ஃபைவ் இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி எஸ்டி, எஸ்சிஏ, எஸ்சி இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி, அந்த eighty one, eighty two, so இந்த கேட்டகரியில சேஃப்டியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதர் சப்ஜெக்டா இருக்கக்கூடியது இங்கிலீஷா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், ஸோ இதற்கு கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஹண்ட்ரட் பிளஸ்லயே அதிக ஆசிரியர்கள் இருக்கிறாங்கிறதையும் நம்ம உங்களுக்கு தெளிவாக கட் ஆஃப் குறித்த தகவல் கொடுத்துட்டோம். ஸோ அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வினாக்கள்ல ஏற்பட்டு இருக்கக்கூடிய குளறுபடியின் காரணமாக ஸோ ரீ எக்ஸாம் என்பதற்கான வாய்ப்புகள் என்பது தற்பொழுது இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. காலி பணியிடங்களை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆசிரியர்களுடைய மத்தியிலும் எழக்கூடிய வினாக்களானது காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்பட வேண்டும், வெற்றி பெற்றவர்களுக்கு அனைவருக்குமே பணி வழங்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கோரிக்கையாக இருக்குது. கரண்ட்ல இருக்கக்கூடிய வேக்கன்சி வரைக்கும் எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும்ங்கிறது ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி. இதுவுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு காணொலியாக கொடுத்து இந்த தகவலை ஃபுல்லாமே உங்களுக்கு UGTRB க்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. ஸோ தொடர்ச்சியாக நிறைய ஆசிரியர்கள் அதிக மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொருவருமே கஷ்டப்பட்டு படித்து அந்த காலங்களை சிறந்த முறையில திட்டமிட்டு மதிப்பெண் எடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்து இருக்கக்கூடியது. ஏன்னா நிறைய பேர் நம்மளை தொடர்ச்சியாக தொடர்பு கொள்ளும் பொழுதுமே நாங்க கஷ்டப்பட்டு மார்க் எடுத்துட்டோம், நைன்டி ஃபைவ்க்கு மேல இருக்கோம், ஹண்ட்ரட் இருக்கிறோம், ஸோ இப்போ ரீ எக்ஸாம் வருமாங்கிறது முதல்ல இருக்கக்கூடிய சந்தேகம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிசல்ட் வேற எதுவும் மாற்றம் பெறுமா? ஏன்னா கெமிஸ்ட்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத்தி கொடுத்திருந்தாங்களேங்கிறது இன்னியும் சில பேருடைய சந்தேகமா இருக்கு. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து டிஆர்பி கொடுத்திருக்கக்கூடியது ஆல்ரெடி வந்து ஒரு கொஸ்டினுக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே கரெக்டான ஆன்சர் கொடுத்திருக்காங்க. அப்ஜெக்ஷன் யாருமே தெரிவிக்கல. அப்படி தெரிவிக்காத பட்சத்துல உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீழே அதை மாத்தி கொடுத்திருக்காங்க. அதுதான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ரிசல்ட்டை மாத்திருக்காங்களே தவிர உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்துட்டாங்க, வேற மாற்றம் என்பது கிடையாது. இதுல நிறைய ஆசிரியர்கள் கெமிஸ்ட்ரி மாதிரி நம்மளும் அப்ஜெக்ஷன் இனிமே மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மாத்தி கொடுப்பாங்களா, நம்ம சில வினாக்களுக்கு விடை கேட்கலாமாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஏன்னா அவங்க அப்ஜெக்ஷன் டிராக்கர் கொடுத்தது வழியா வேற எதையுமே மாத்தி கொடுக்க மாட்டாங்க, அதுல மாற்றம் கிடையாது. இது வந்து அவங்க பண்ணிய தவறுனால மாத்தி கொடுத்துருக்காங்க. அதனால இனி மறுபடியும் ரிவிஸ்டு ரிசல்ட் வருங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி நிறைய ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய வினாக்களானது தேர்வு ரத்துங்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு குறிப்பிட்ட பாடத்திற்குங்கிறதுக்கான வாய்ப்பும் வராது. காலி பணியிடங்கள் அதிகரிப்பதுதான் இன்றைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதனால தேர்வை குறித்து யாருமே பயப்பட வேண்டாம். ஸோ இந்த ரிசல்ட்டை வச்சுதான் நம்மளுக்கு பணி வழங்க போறாங்க. ஸோ சிவி லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து வருகின்ற வாரங்கள்ல நம்ம என்ன செய்யலாம், சிவி லிஸ்ட் எதிர்பார்க்கலாம். ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து. ஸோ இந்த ரேஷியோல நான்கு காலி பணியிடங்களுங்கிற பட்சத்துல ஐந்து ஆசிரியர்களை அழைக்கக்கூடியது. நம்ம சிவி லிஸ்ட்ல நம்ம நேம் வந்துட்டாலே நம்ம வந்து சேஃப்டியா இருக்கிறோம், நம்மளுக்கு பணி உறுதிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரே மதிப்பெண் எடுத்திருந்தாலும் அவர்கள் எல்லாத்தையுமே அழைப்பாங்க. அழைச்சிட்டு தான் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் என்ன செய்வாங்க, பணிக்கு அனுப்பக்கூடியவர்களை செலக்ட் பண்ணுவாங்க. அதனால நம்ம பயப்பட வேண்டியதில்லை. எண்பத்தி ஒண்ணு சிவியோட மார்க்கா இருக்குதுன்னா அந்த எண்பத்தொன்னுல இருக்கக்கூடியவங்களை எல்லாத்தையுமே கூப்பிடக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய டிபார்ட்மெண்ட், நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய இடம், ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் இறுதியா தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம முதல்ல பணி சிவியை முடிச்சு பணி வாங்கி அடுத்து ஸ்கூல்ல போய் சைன் பண்ணி முதல் மாதம் சேலரி வாங்க தண்டியும் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். ஒவ்வொரு காலகட்டமுமே நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு சந்தேகங்களை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ ஆனா வந்து நம்ம சிவி லிஸ்ட்ல நம்ம நேம் வந்துட்டாலே நம்ம ஓரளவு சேஃப்டியா இருக்கிறோம், நம்மளுக்கு பணி உறுதி என்ற நம்பிக்கையோட ஒவ்வொரு ஆசிரியருமே பயணிங்க. உங்களுக்கு சிவிக்கு தேவையான சர்டிபிகேட் ஃபுல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்மளும் வீடியோ கொடுப்போம், அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இனி வந்து ஆசிரியர்கள் குழப்பம்ங்கிறது வேண்டாம். UGTRB க்கான ப்ராசஸ் இதுதான். நூல் இழையில் வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பை இழந்த ஆசிரியர்கள் அடுத்த தேர்விற்கு நீங்க தயாராகிக்கோங்க. இந்த தேர்வு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை படிக்கட்டாக வைத்து நம்ம வெற்றி பெற்று சாதனையாளராக மாறுவதற்கான நாளாக இன்றைய நாளை மாத்திக்கோங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அடுத்து நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாம வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருமே நம்ம யாரு, நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு உழைத்த வெற்றிக்கு வெற்றி வந்து உழைத்ததற்கு ஒரு வெற்றி தேவை. ஸோ நம்மளை ஒரு பூஸ்டப் பண்ணி கொண்டு போகணும். நம்ம தொடர்ச்சியா PGTRB, காலேஜ் டிஆர்பி, ஸோ பல தேர்வுகள் பிஆர்டியில் ஏற்கனவே block educational officer exam, so எல்லாமே நம்ம எழுதியிருப்போம். எழுதி வந்து இந்த UGTRB ல நம்ம செலக்ட் ஆகுறோங்கிற பட்சத்துல நம்மளுக்கு கடந்த பல முறை நம்ம தோல்வி கண்டு இப்போ ஒரு வெற்றி பெற்றிருக்கோம். அந்த தோல்விக்கான மருந்தாக இந்த வெற்றி இருக்குமே தவிர இனி இதுல இருந்து அடுத்து நம்மளுடைய இலக்கு எப்படி இருக்கணும், இதை விட ஹை லெவல்ல நம்ம போவதற்கான வழி என்ன? இப்ப கிடைத்திருக்க வெற்றியானது ஒரு தற்காலிக வெற்றி. நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு எனர்ஜி, ஒரு பூஸ்டப் நினைச்சு கொண்டு அடுத்து உங்களுடைய இலக்கை உயர்வாக வைத்து பயணிங்க. உங்களுடைய அரசு பணி கனவுக்கான வழிமுறைகளை இன்றைய நாட்கள்ல உருவாக்கிக்கோங்க. ஸோ இதுல சுபிக்குழுவினுடைய பங்களிப்பு தேவை. உங்களுடைய சந்தேகம் கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.